வணக்கம். ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும். அந்த வரிசையில் எழுபத்தி ரெண்டில் ஒன்று திருக்கடவூர் வீராட்டம். இது வீர அட்ட வீராட்டான் தலங்களில் இதுவும் ஒன்று. திருக்கடவூர் வீராட்டம் என்று வழங்கப்படுகிறது. தல சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கண்டேயனுக்காக காலனை காலால் உதைத்த தலம். அட்ட வீராட்டனங்களில் ஒன்று. புலஸ்தியர் பூஜித்த பாவ மோச்சன லிங்கமும் புண்ணிய வர்த்தன லிங்கம்னு ரெண்டு லிங்க சன்னதிகள் இருக்கிறது. இவை தெய்வத்தன்மையோடு திகழ்கின்றன. அகத்தியரும் பூசித்த தலம்ன்ற பெருமை பெற்றது. சப்த கன்னிகைகள் வாசுகி, துர்க்கை முதலியோர் பூசித்த தலம். கால சம்ஹார மூர்த்தி சந்நிதி விசேஷம். அறுபத்து ஆண்டு முடிவுற்ற தம்பதிகள் இச்சந்நிதியில் தங்கள் திருமண நிகழ்ச்சிகளை செய்து கொள்வதை பெரும் பாக்கியமாக கருதுவர். பெரிய கோயில் மக்கள் கூட்டம் ஜா அதிகமாக இருக்கும். குங்கிலிய கலை நாயனார், காரி நாயனார் ஆகியோர் வாழ்ந்து முக்தி பெற்ற தலம். இறைவி அபிராமி அம்மை சந்நிதியும் மிக விசேஷம். அபிராமி பட்டர் பாடின அபிராமி அந்தாதி மிக அற்புதமான நூல். ஆதியும் அந்தமும் இல்லாத பெருமாட்டிக்கு அந்தாதி பாடினார் பட்டர் பெருமான். இத்தலம் பல தலங்களுக்கு அண்மையில் உள்ளது. கிழக்கே ஒன்றரை கிலோமீட்டரில் திருத்தலை சங்காடும், தென்மேற்கே ஆறு கிலோமீட்டரில் திருவிசைப்பா திகழ் திருப்புகழ் பெற்ற தலமான திருவிடை சுழி என்ற சிறப்பான முருகத்தலமும் இக்கோயிலுக்கு தெற்கே முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் திருக்கடவூர் மயானமும் இருக்கிறது. மூவரும் பாடிய அற்புதமான தலம். திருமருகல் சென்று பெருமானை பணிந்தேத்தி திருப்பதிகம் பாடிய பின்னர் திருப்பகல் புகழூர் நன்னி, பின்னர் திருநீலநக்கர், திருத்தொண்டர், முருகனார் போன்ற அடியார் பெருமக்களோடு திருவம்பர் பூந்து இறைவனை வணங்கி திருக்கடவூர் வீராட்டம் அடைந்து மூன்று திருப்பதங்களை பாடி பரவினார். முதல் திருப்பதிகம் திருமுறையில் நாலு முப்பத்தொன்று, திருநேரிசை பெரிய புராணத்தை இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இறைவன் அமிர்தகடேஸ்வரர், இறைவி அபிராமி, தீர்த்தம் அமிர்த தீர்த்தம் சிவகங்கை, தலவிருட்சம் வில்வம் சாதி. பொல்லாத்த காயமாயை பொருளினை போக மாத வெள்ளத்தை கழிக்க வேண்டில் விரும்பும் மின்விளக்கு தூபம் உள்ளத்திரியன்று ஏற்றி உணருமாறு உணர்வல்லார் கல்லதை கழிப்பார் போலும் கடவூர் வீரட்டானரே. உடம்பு பார்த்தீங்கன்னா விளக்கு, உயிர் திரி, உணர்வு நெய், நாணம் தீ. உடம்பெனும் மனையகத்தே உள்ளம் தகலியாக மடப்படும் உணர்நெய்யொட்டி உயிரெனும் திரிமயக்கி இடம்படும் நாணத்தீயில் எரிகொழல் இருந்த நோக்கில் கடம்பர் காலைதாதே கழலடி காணலாமே. துளைகள் பல உடைய இம்மாய உடலையே பொருளென எண்ணி மாதர் தம்போகத்தில் பெரிதும் ஈடுபட்டு திகைத்து நிற்கும் நீவீர் அது நின்று விடுபட்டு உய்யுமாறு விரும்புமின் விளக்கு தீபமேற்றி நல்ல தீபமிட்டு வழிபடுவீர்களாக.
அகத்தில் இறை உணர்வென்னும் திரியை தூண்டி ஞான விளக்கேற்றி உணரும் முறையில் உணர வல்லாருக்கு அஞ்ஞான இருளை நீக்கும் மெய்ஞானம் பெருகும். இதனை செய்ய வல்லார் எம் கடவூர் வீரட்டானத்து பெருமானாவார். மண்ணிடை குரம்பை தன்னை மதித்து நீர் மையல் எய்தில் விண்ணிடை தர்மராசன் வேண்டினால் விளக்குவார். பன்னிடை சுவைகள் பாடி ஆடிடும் பக்தர்க்கென்று கண்ணிடை மணியர் போலும் கடவூர் வீரட்டானரே. இந்நிலவுலகில் இம்மானிடக்கூடு பெருமை உடையது என்று எண்ணி அதன் வளர்ச்சிக்கும் சுகத்திற்கும் உரிய வளப்பத்தை கொடுப்பாராயின் ஒரு நாள் காலன் வருவானன்றோ, அவனை விலக்குவார் யார்? எனவே இறைவனின் புகழ் கூறும் பன்னிசைத்து பாக்களை பக்தி பரவசத்தால் பாடி ஆடி மகிழ்மீன். இத்தகைய அடியார்களுக்கு இறைவன் கண்மணி போன்று அருள் புரிவான். அவனே கடவூர் வீராட்டாராவார். குரம்பைனா கூடு இல்லை உடம்புன்னு அர்த்தம். பொருந்திய குரம்பை தன்னுள் பொய்நடை செலுத்துகின்றீர், ஒருத்தனை உணரமாட்டீர், உள்ளத்து கொடுமையை நீக்கீர். வருந்தின களிறு தன்னை வருந்துமாம் வருத்த வல்லார், கருத்தினே இருப்பார் கடவூர் வீராட்டானரே. இவ்வுடலின் மீது மும்மலத்தின் கூட்டமாக கொல்லப்படும் பொய் வழக்கை கொண்டு வாழ்க்கை செலுத்தி வள வளர்கி வளர்கின்றீர். உடலினுள் ஆன்மாவையும் அதனை கோயிலாக கொண்டுரையும் ஈசனையும் உணராதவராவீர். மனதினுள் பகை முதலான கொடிய பண்புகளை நீக்காதவரானீர். இத்துணைக்கு துணையாக நிற்பன ஐம்புலம் களிர்களேயாகும். அவை வருத்த நீவிர் வருத்தப்படுகின்றீர். அக்களிரினை அடக்கவல்ல ஈசன் கடவூர் வீராட்டானரே, அவரை போற்றி புகழ்மீன். பெரும்புலர் காலை மூழ்கி பித்தருக்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டாங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினால் விளங்கும் தூபம் விதியினால் இடல் வல்லாருக்கு கரும்பி நீர் கட்டி போல்வார் கடவூர் வீராட்டானரே. பொழுது புலரும் முன்னே அதிகாலையில் தண்ணீரில் நீராடி உடற்தூர்மை செய்து இறைவனுக்கு பக்தி கொண்ட நல்லடியாருக்கு அடியாராக விளங்கி அரும்பும் மலர்களும் கொண்டு பேரார்வத்தை உள்ளிருத்தி விளக்கும் தூபம் ஏற்றி விதிப்படி இட்டு வணங்கும் அடியார்க்கு கரும்பின் கட்டி போல பெருமா நெஞ்சுள் நிறைந்து இனிமை தருவார். அவரே கடவூர் வீராட்டானரே ஆவார். சிவபூஜை செய்வார். அனுஷ்டானத்தை முடித்துக்கொண்டு வடக்கு நோக்கி அமர்ந்து இத்திருப்பாட்டினை ஓதிக்கொண்டு திருவிளக்கினை ஏற்றிய பின் வணங்கி கிழக்கு நோக்கி அமர்ந்து சூரிய பூஜை செய்ய முற்படுவார். மகளிரும் இத்திருப்பாடலை பாடிக்கொண்டே விளக்கேற்றுதலை கடமையாக கொள்ளின் நலம். கலக்கமே செய்து வாழ்ந்து தக்கவாறு ஒன்றின்றி விளக்குவார் இல்லாமையால் விளக்கத்திற்கு கோழி போன்றேன். மலக்குவார் மனதின் உள்ளே காலனார் தமர்கள் வந்து கலக்க நான் கலங்குகின்றேன் கடவூர் வீராட்டானரே.
மிக இழிந்த செயல்களை செய்தும் தக்க இது தகாதது இது என வேறாதும் தடுப்பாரின்றி நான் வாழ்ந்தேன். கோழியானது தானே கூவி பின் நடக்கும், தானே அடங்கும். பெற்றிருத்து அதுபோல யானும் கட்டுப்பாடு இன்றி உள்ளேன். கூற்றுவனின் தூதுவர்கள் என் உள்ளத்தில் புகுந்து கலக்கிட யான் கலங்குகின்றேன். கடவூர் வீரட்டானத் துறை வாழும் ஈசனே என்னை காத்தருள்க. பழியுடை யாக்கையில் தன்னில் பாழுக்கே நீரிறைத்து வழியிடை வாழ மாட்டேன். மாயமும் தெளியகில்லேன். அழிவுடையதான வாழ்க்கை ஐவரால் அழைக்கப்பட்டு கழியிடையே தோணி போன்றோர் கடவூர் வீரட்டானரே. அழியும் நிலை கொண்ட இப்பழியுடைய உடலை மெய்யென வீணாக எண்ணி பாழென வினை பயனில்லாத நிலத்தின் நீரினை இறைத்தது போன்று உடலுக்கு ஊட்டம் கொடுத்து நல்வழியில் வாழாதவனானேன். இத்தகைய வாழ்வு மாயமானதென்று நான் அறியாதவனானேன். இவ்வழிக்குரிய வாழ்க்கையில் ஐம்புலன்களால் அழை அலைக்கழிக்கப்பட்டேன். கரையேறாமலும் கடலிடை ஆடாமலும் இருக்கும் தோணி போன்று உடலிடை இனிது நில்லாமும் உன் பேரருளான திருவருள் வெள்ளத்தில் மூழ்காமலும் உள்ளேன். கடவூர் வீரட்டரே அடியனை காத்தருள்வாயாக. மாயத்தை அறிய மாட்டேன். மையல் கொள் மனதனாகி பேயொத்த கூகையானேன். பிஞ்சகா பிறப்பொன்றும் இல்லை நேயத்தால் நினைக்க மாட்டேன். நியதனே நீசனே நான் காரியத்தை கழிக்க மாட்டேன். கடவூர் வீரட்டானரே. பொய்ப்பொருளை மெய்ப்பொருள் என்றும் மெய்ப்பொருளை பொய்ப்பொருள் என்றும் அறிந்திலேன். இதில் ஆசை கொண்டு பேய் போல் அஞ்ஞானமாகிய இருளில் கூகை போன்று உள்ளேன் பிஞ்சகனே. பிறவாய்க்கை பெரியோனை நான் நேசத்து நேயத்தோடு நினைத்திலேன் தாழ்ந்தவனானேன். பிறப்பினை அறுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவனானேன். கடவூர் வீரட்டனரே அடியவனை காத்தருள்க. பிஞ்சுகன்னா தலைமுடி அழகினன்னு அர்த்தம். பற்றிலா வாழ்க்கை வாழ்ந்து பாழுக்கே நீரிறைத்தேன். உற்றலால் கயவர் தேர என்னும் கட்டுரையோடு ஒத்தேன். எற்றுலேன் என் செய்கே நான் இடும்பையால் நாணம் ஏதும் கற்றிலேன் கலை கண் காணினேன். கடவூர் வீரட்டனரே. சிவனார் திருவடி பற்றாது பாசத்தொடர்பும் பகைத்து வாழும் இன்பத் துன்பங்களை அனுபவித்து செல்லும் வாழ்க்கை கொண்டேன். நெல் போன்றவைகளை நீரினை இறைத்து பயன் பெறாமல் பாழான நிலத்திற்கு நீரினை பாய்ச்சி பயனற்ற வாழ்வையே வாழ்ந்தேன் வளர்ந்தேன். கெட்டாலன்றி கயவர் தேரார் என்ற செஞ்சொல்லுக்கு உள்ளானேன். என் செய்வேன் அல்லுற்றேன் நாணமில்லா அஞ்ஞானத்தில் உழன்றேனே. பற்றுக்கோடும் காணேன் என் செய்வேன். கடவூர் வீரட்டரே அடியனை காப்பது நின் கடனாகும்.
பொருள் பொதிந்த சொல். பற்றிலா வாழ்க்கை வாழ்ந்து பாழுக்கே நீர் இறைத்தேன் இறைவன் திருவடி பற்றற்று பாசப்பற்றுடைய துன்ப வாழ்வே கொண்டு மீண்டும் மீண்டும் உடல் எடுக்கும் பாழ் பிறவிக்கே வழிகோலினேன், அதனால் ஒரு பயனும் இல்லை. சேலினார் அணைய கண்ணனார் திறமிட்டு சிவனுக்கு அன்பாய் பாலும் நல் தயிர் நெய்யோடு பல பல ஆட்டி என்றும் மாலினை தவிர நின்ற மார்கண்டருக்காக அன்று காலனை உதைப்பர் போலும் கடவூர் வீரட்டனரே. சேல் மீன்களை ஒன்ன கண்ணை ஒத்த காமத்திறன் கொண்ட எண்ணங்களை அழித்த பெருமானுக்கு அன்பாகி பால் நல்ல தயிர் நெய்யோடு மற்றும் பல பல கனி நறுமண பொடிகள் கொண்டு பூசை செய்து வணங்கி மயக்கமாக அஞ்ஞான இருளை நீக்கி நின்ற மார்கண்டேயருக்காக அன்று காலனை உதைத்த கடவூர் வீரட்டர் எளியவனையும் காக்க சிவபூசை அகப்பூசை புறப்பூசை என இருவகை அகப்பூசை முடித்து புறப்பூசை செல்வர். தான் ஆன்மார்த்த பெருமானை நினைத்து புருவ நடு நெஞ்சி நாபி என்ற நிலைகளில் அவனை வேண்டி பூசை அமரச் செய்த பின் புறப்பூசைக்கு முற்படுவர். காயமே கோயிலாக, கடிமணம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக, மனமலி இலங்க இலங்கமாக, நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றுவி காட்டினோமே. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தமும் பூசனை செயலுற்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் வல்லற் பிரானுக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தாருக்கு சிவன் சி ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புல நனைத்தும் காலா மணிவிளக்கேன் திருமந்திரம். முந்திரு இருவரோடு மூவரும் ஆயினார் இந்திரனோடு தேவர் இருகள் இன்பம் செய்ய வந்திருப்பதுகளால் தோளால் எடுத்தவன் வலியை வாட்டி கந்திருவங்கள் கேட்டார் கடவூர் வீரட்டனரே. சிவனார் நான்முகன் திருமால் ஆகிய இருவரிலும் விளங்குபவர். உருத்திரன் மகேசன் சதாசிவன் ஆகிய மூவருடைய வடிவமாக அமைபவர். விண்ணவர் தலைவன் தேவர் போன்ற இறைவனை வணங்கி நிற்கும் நிலையில் இருபது தோள்களுடைய ராவணன் மலையை எடுக்க முற்பட அவன் வலிமையற்று போகுமாறு அடர்த்தி வருந்தியார் பெருமான். பின்னர் அவ்வரக்கன் பணிந்து வேண்டி இசைத்த இசையை கேட்டு நல்வரம் தந்தவர் அவரே கடவூர் வீரட்டனராவார். திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.